palliyadi யில் இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 16 வயது சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்தவர் அனீஸ், வயது 16. இவர் மஞ்சாடி பகுதியில் உள்ள தனது பாட்டி செல்வி வீட்டில் வசித்து வருகிறார். இவர் இன்று காலை பைக்கில் இரவிபுதூர்கடை டூ கருங்கல் சாலையில் பள்ளியாடி வாகவிளை பகுதியில் சென்று கொண்டிருந்தார். பைக்கில் அதே பகுதியை சார்ந்த ஜெபின் என்பவரும் இருந்தார். அந்த பகுதியில் சாலையில் குடிநீர் குழாய்க்கு பள்ளம் தோண்டப்பட்டிருந்தது. இதில் தடுமாறிய அனீசியின் பைக் எதிரே வந்த பள்ளியாடி பனவிளை பகுதியைச் சேர்ந்த நேசமணி மகன் ரசல்ராஜன் என்பவரது பைக்கில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் மூவரும் படுகாயம் அடைந்த நிலையில் அனீஸ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். படுகாயம் அடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தகவல் அறிந்து வந்த தக்கலை போலீசார் அனீஷின் உடலை உடற்கூராய்வுக்காக தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.